ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். விருச்சிக ராசிக்கு பணப்பற்றாக்குறை இந்த வருஷம் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு? இதில் இவங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரப்போகிறாங்க? ஏன்னா முன்னாடி வந்து இவங்களுக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை. பணம் இல்லைனாலே குடும்பத்தில் ஆப்வியஸ்லி சண்டை வரும். இதில் பண பற்றாக்குறை தான் நம்ம இங்கே சொல்கிறோம். இதுக்கு பணத்துக்கு யார் சார் காரணம்? ஏன் நாங்கள் இந்த வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கடந்த எட்டு மாதங்கள் பயங்கர ஒரு பொருளாதாரத்தில் இவங்க பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணாங்க. அதாவது காசு இல்லாமல் அம்மா அப்பா இவங்களுக்கெல்லாம் வந்து கடன் வாங்கி ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிற நிலைமைக்கு உருவானாங்க. குறிப்பாக வந்து அம்மாவுக்கான விஷயங்களை வந்து நம்மளால் பார்த்துக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. அப்போ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இங்கே அம்மா அப்படின்னு பார்க்கல, விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம் அடைவார். சந்திரன் தான் அம்மா. அப்போ அம்மாவுக்கு நிறைய நோய்களை வந்து இந்த வருஷம் தந்துச்சு. ஸோ இப்போ இனிமேல் இது மாறுமா அப்படின்னு வரக்குள்ள எட்டாம் இடத்துல குரு வந்து நிற்கிறாருங்க. இந்த குரு எட்டுலேருந்து ஒம்போதுக்கு மாறுவார். ஒம்போதில் குரு எப்போ மாறுறார்? மே எண்டு ஜூன் ஃபஸ்ட்டு. அப்போ ஜூன் ஃபஸ்ட்னா இன்னும் நாலு மாதம் இருக்கே சார் கேட்டிங்கன்னா, இந்த நாலு மாசத்துல அந்த முடிய குறத்துக்கு முன்னாடியே வந்து பாருங்கள், நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து மெல்ல மெல்ல குறைக்க போகிறாரு. சார்ட் அவுட் ஆகும், பிரச்சனைகளை சார்ட் அவுட் ஆகும். அப்போ நமக்கு என்ன வரும்? ஒரு இடத்துல இது வரைக்கும் கம்பெனிலேருந்து நம்மளை கூப்பிடலன்னா அந்த கம்பெனியில் கூப்பிட்டு நமக்கு வேலை கொடுப்பாங்க, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிஸ்னஸில் வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட பிரச்சனைகள் அதிகமாச்சுன்னா அந்த பிரச்சனைகள் வந்து தீர்க்கிறதுக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து உதவி பண்ணுவார். முக்கியமாக வந்து ப்ரமோஷன். இப்போ ப்ரமோஷனுக்கு வந்து நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. பணியிட மாற்றம், கவர்மெண்ட்ல வந்து வேலை அப்ளை பண்ணியிருக்கேன். ஏன்னா விருச்சிகத்துக்கு பத்து சிம்ம சூரியன், அவர் தான் கவர்மெண்ட்ல. விருச்சிக ராசி நிறைய பேர் கவர்மெண்ட் வேலையில் இருப்பாங்க, அரசியலில் இருப்பாங்க, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொடர்புகளில் இருப்பாங்க. உங்கள் ஏரியாவில் எம்எல்ஏ, டத்தோ இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தொடர்புகளில் இருப்பீங்க. விருச்சிகம் வந்து ஆளுமை திறமை வந்து அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரமோஷனுக்கு ஒரு ஹெச்ஆருக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, ஒரு பெரிய பெரிய இடத்துக்கு கம்பெனிக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஐடியில் இருந்து வெளியில் எங்கேயாச்சும் ட்ரை பண்ணுறீங்கன்னா ஆன்லைன் சைட்டுக்கு வெளி வெளிநாட்டுக்கு போவதற்கும் கண்டிப்பாக உதவிகளை தரும். எப்போ சார் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பகவான் இப்போ எட்டுல ஒம்போதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுவாருங்க. இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணக்குள்ள விருச்சிகத்துக்கு வந்து பிப்ரவரி மாதத்துலேருந்து படிப்படியான படிப்படியான முன்னேற்றத்தை தரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இவங்களுக்கு நாலில் ராகு, பத்தில் கேது. அப்போ முக்கியமாக இந்த ராகு கேதுகள் வந்து இவங்களும் உங்களுக்கு வந்து நல்லது தான் பண்ண போகிறாங்க. எப்படி நல்லது பண்ண, இது வரைக்கும் நல்லது பண்ணலையே, இப்போ எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஸோ அதில் எப்படி இவங்க பண்ண போகிறாங்கன்னா, ராகு சதயம், சதயத்தில் ட்ராவல் பண்ண போகிற சொந்த நட்சத்திரம், கேது வந்து மகம், அப்போ மகத்தில் நிற்கக்குள்ள மருத்துவ குணங்கள் கண்டிப்பாக கொடுக்கும், ஆன்மீக சம்மந்தப்பட்டது கொடுக்கும். அரசியலில் வந்து கட்சி கொடி இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ளாக் பறக்குது பாருங்க. ஸோ நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலுமே அதில் கொடி உங்களுடைய அந்த கா வாகனத்துலேயோ இல்லை உங்களுடைய அலுவலகத்திலோ கொடி பறக்குதுன்னா நிச்சயமாக கேது தான் வேலை செய்கிறாருன்னு அர்த்தம். அப்போ கேது தான் கட்சி கொடி. அப்போ கட்சி சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்கும். நான் not only உங்களுக்கு வந்து ஃப்ளாகுங்க, உங்களுக்கு அதே மாதிரி தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுலேயும் நம்ம வந்து நம்ம ஆளுமை திறமையோட இருக்கக்குள்ள நமக்கு கௌரவத்தை கொடுக்குது இல்லையா, அந்த இடத்துல கேது மகத்தில் போகக்குள்ள கௌரவம், மகம் ஜெகம் ஆளும் ஏன் சொன்னாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல கேது பத்தாம் இடம் தொழிலில் போகக்குள்ள பணம் வேணும். பணம் வந்த உடனே பத்தும் பறந்தோடும் பஞ்சும் பறந்தோடும் சொல்லுவாங்க. அப்போ முக்கியமாக நமக்கு வந்து பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம அழகான ஒரு வாழ்க்கையை ட்ராவல் பண்ணலாம். பிப்ரவரி மாதம், அப்போ பிப்ரவரியில் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா கண்டிப்பாக மாற்றத்தை கொடுக்கும். இந்த பதினஞ்சாம் தேதி அப்படின்னு வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சதயத்தில் இங்கே ராகு குரு வந்து புனர்பூசம், அதே மாதிரி குறிப்பாக உத்திரட்டாதியில் சனி பகவான் ட்ராவல் பண்ணுவார். அப்போ நாலு கிரகங்கள் அவங்களுடைய சொந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறதுனால விருச்சிகத்துக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி குரு பாருங்க ஒம்போதுல வந்தோடனே ராசியை பார்ப்பார். அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட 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 நம்ம வாழ்க்கை வந்து மாறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அனுஷம் அவங்க இருப்பாங்க, விசாகம் இருப்பாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து கேட்டை. இப்போ இந்த நான் இந்த மூணு ஸ்டார்லேயும் என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரம் அப்படின்ற பார்த்துக்கோங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு முருகனுடைய அனுகிரகம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அவங்க எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் துவண்டு போகாமல் மேலே வந்து துளித்து வருவாங்க. அதே மாதிரி அனுஷ நட்சத்திரத்துக்கு சனி பகவான். இப்போ சனி பகவானுடைய கருணை வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடும். நிச்சயமாக வந்து ஏழை மக்களுக்கு அதிகமாக தான தர்மங்கள் இந்த மாதிரி காலகட்டத்தில் பண்ணிட்டு வாங்க. சொந்த நட்சத்திரத்தில் எல்லா பிளானட்ஸும் போகக்குள்ள உங்களுடைய வேண்டுதல், கோரிக்கை, விண்ணப்பங்களை அப்படியே இறைவன்கிட்ட ஏற்றக்கூடும். ஸோ கண்டிப்பாக நல்லது நடக்கும். விருச்சிக ராசி இந்த வருஷம் வெற்றிகளை வந்து மட்டுமே நீங்கள் வந்து காணக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகக்கூடும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிச்சயமாக வேலை செய்யும், பண பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிச்சுகள் வந்து போடப்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கல்வி சம்பந்தப்பட்டதுல குரு கொடுக்க போறார். வெளிநாட்டில் போய் படிக்க போறீங்களா, வெளிநாட்டில் போய் வேலை செய்ய போறீங்களா, குரு வந்த உடனே சூப்பராக உங்களை வழி நடத்துவார். நிச்சயமாக நன்றாக இருப்பீர்கள். இஷ்ட தெய்வம் குலதெய்வம் ரெண்டுத்தையும் வணங்கி வாருங்கள். இந்த வருஷம் உங்களுக்கான வருஷமாக மாறக்கூடும். பணப்பற்றாக்குறை நிச்சயம் தீரக்கூடும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.